தமிழகம் முழுவதும் இன்றைக்கு விடியா அரசினுடைய மின்கட்டண உயர்வை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம். நம்முடைய தலையெழுத்து கண்டவனுக்கெல்லாம் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டிய நிலைக்கு ஆளாகி இருக்கிறோம். இப்படி கண்டவனுக்கெல்லாம் ஆர்ப்பாட்டம் நடத்துகின்ற நிலைக்கு ஆளானதற்கு யார் காரணம் என்றால் வாக்காளர் பெருமக்கள் தான். அவர் முறையாக வாக்களித்திருந்தால், ஐயோ மின்சார கட்டணம் ஏறி போச்சே, கட்ட முடியவில்லையே, பெண்டாட்டி தாலி அறுத்துத்தான் கட்ட வேண்டுமா என்று அவன் கண் கலங்கி கண் விழி பிதுங்கி நிற்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டிருக்காது. ஆட்சிக்கு வந்து ஒரு 3 ஆண்டு காலத்தில் இருக்கிறார்கள். இந்த 3 ஆண்டு காலத்தில் இந்த மக்களுக்கு அவர்கள் செய்ததென்ன? எடப்பாடியார் அறிவித்திருக்கிறார், எதிர்க்கட்சி தலைவர், 200 நாட்களில் 597 கொலைகள் நடந்திருக்கிறது. சராசரியாக ஒரு நாளைக்கு 3 கொலை. சாதாரண பிட்பாக்கெட்டிலிருந்து அரசியல் கட்சி தலைவர்கள் வரை படுகொலை செய்யப்படுகிறார்கள். சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கப்படவில்லை, நீதி நிலைநாட்டப்படவில்லை, எங்கு பார்த்தாலும் அது நாம் கட்டித்தான் தீர வேண்டும். சம்சாரம் இல்லாமல் கூட வாழ்ந்து விடலாம், மின்சாரம் இல்லாமல் வாழ முடியாது. அது இந்த நாட்டினுடைய நிலை, நம்முடைய நிலை. ஆக அப்படிப்பட்ட அத்தியாவசியமான பொருளாக இருக்கிற மின்சார கட்டணத்தை உயர்த்தினால் அவன் கட்டித்தான் தீர வேண்டும். பீஸ்கேரை பிடுங்கிவிட்டால் நாம் இருட்டிலே தான் தத்தளிக்க வேண்டும், வேறு வழி இல்லை. அதனாலே இவன் நாம் எவ்வளவு ஏற்றினாலும் கட்டுவான் என்பதற்காக போன ஆண்டு ஜூலை மாதம் 2.18% மின் கட்டணத்தை உயர்த்தினார்கள். ஓராண்டு கூட ஆகவில்லை, இப்போது 2.65% உயர்த்தியிருக்கிறார். ஆக இந்த இடைப்பட்ட காலத்தில் 4.83% மின்சார கட்டணம் உயர்ந்திருக்கிறது எல்லா துறைகளிலும். ஆக நாம் கட்டாமல் இருக்கிறோம், கட்டுகிறோம். கட்டவில்லை என்றால் பீஸ்கேரை பிடுங்கப்படும், நாம் இருட்டிலே தத்தளிப்போம், வேறு வழி இல்லை. சரி, கேட்பதற்கு யார் இருக்கிறார்கள்? நாம் தான் கேட்கிறோம். இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் ஒரு விசித்திரமான அரசியல். தமிழ்நாட்டு அரசியல் பலரும் கட்சி வைத்திருக்கிறார்கள். இந்திய அளவில் வைத்திருக்கிறார்கள், மாநில அளவில் வைத்திருக்கிறார்கள், மாவட்ட அளவில் வைத்திருக்கிறார்கள், அகில இந்திய கட்சி என்று சொல்லுகிறார், எல்லா கட்சியும் இருக்கிறது. இவ்வளவு கட்சி இருந்து கூட ஒரு ஆளுகிற கட்சியை பார்த்து குற்றங்கரைகளை சுட்டி காட்டுகிற ஒரே கட்சியாக, ஒரே தலைவராக நம்முடைய இயக்கம்தான் இருக்கிறத தவிர வேறு எந்த இயக்கமும் இல்லை. இன்றைக்கு மின்சார கட்டணம் உயர்ந்திருக்கிறது, எவனாவது கேட்கிறானா? எத்தனை பேர் போராட வருகிறான்? நம்முடைய கம்யூனிஸ்ட் நண்பர்கள் இருக்கிறார்களே, அவர்கள் தோன்றியதே கட்சி ஆரம்பித்த போதிலிருந்து இன்று வரையில் போராட்டம் நடத்துவதுதான் அவருடைய வேலையாக இருந்தது. ஆனால் இப்போ ஒரு 5 ஆண்டு காலம், 3 ஆண்டு, அதுக்கு முன்னால் ஒரு 5 ஆண்டு, 8 ஆண்டு காலமாக எப்போது திமுகவோடு கூட்டணி வைத்தார்களோ, கூட்டணி வைத்துக் கொண்டு இவரோட கூட்டு கொள்ளைக்காரர்களாக மாறிவிட்டார்கள். போராட்டத்தை அறவே மறந்து விட்டார்கள். போராட மாட்டோம் என்று சத்தியம் செய்துவிட்டு அங்கே இருக்கிறார்கள். எப்படி கட்சி ஆரம்பிக்கிற போது சத்தியமாக ஆட்சிக்கு வரமாட்டோம் என்று சொல்லி கட்சி ஆரம்பித்தார்களோ, அதே போல சத்தியமாக நாங்கள் போராட மாட்டோம், உன்னோடு கூட்டணி வைத்திருக்கிறோம், நீ என்ன சொன்னாலும் ஆமாம் படுகிறோம், தலையாட்டி பொம்மைகளாக இருக்கிறோம் என்று சொல்லி அங்கே போய் தங்களை அடமானம் வைத்தார்கள். அவர்கள் அடமானம் வைத்ததுமல்ல, அகில இந்திய கட்சி காங்கிரஸ் கட்சி இருக்கிறது, அவர்கள் போராடுகிறார்களா?
அவர்களெல்லாம் வடநாட்டில் தான் போராடுவார்கள். பக்கம் பெங்களூர் போனால் போராடினார்கள், இப்போது போராடுவார்கள். தண்ணீர் கேட்டால் கொடுக்க மாட்டார்கள், இங்கே வந்தால் தண்ணீர் வேண்டும் என்பார்கள். யாரை ஏமாற்றுகிற வேலை பாருங்கள். இரட்டை வேடம் போடுகிற கட்சிகள் தான் இந்த நாட்டில் அதிகம். சரி, மற்ற மாநில கட்சிகள் இருக்கிறதே, அவர்களாவது கேட்கிறார்களா? அவர்களும் சொல்கிறார்கள், நாங்களால் மானவக்க சூடு சோழனை எல்லாத்தையும் விட்டுவிட்டு அவனோட கூட்டுக்கு போய்விட்டோமே, எப்படி கேட்போம் என்று அவர்களும் ஒதுங்கிக் கொள்கிறார்கள். ஆக மீதி இருப்பது கேட்பது நாம் மட்டும்தான் கேட்கிறோம். விட்டது, வீட்டு வரி உயர்ந்து விட்டது, சொத்து வரி உயர்ந்து விட்டது, முத்திரைத்தாள் கட்டணம் உயர்ந்து விட்டது. சர்வே செய்ய வேண்டுமா? ஆன்லைன் 800 ரூபாய் கட்டுன்றான், அளக்கிறதுக்கு வர்றதே கிடையாது. ஒரு ஏக்கர் சர்வே செய்யணும்னா 10,000 15,000 வரைக்கும் கொட்டி அளவெடுக்கணும். ஒரு வீட்டு மனை அளக்கணும்னா அதுக்கு 10,000 கொட்டி அளவெடுக்கணும். ஆக இத்தனையும் இந்த நாட்டில் நடக்கும். ஆகத்தான் இந்த ஆர்ப்பாட்டம். ஆக இந்த ஆர்ப்பாட்ட காலத்திலே கலந்து கொண்டிருக்கிற நீங்கள் இங்கே நாம் கூடிக்கொண்டு நமக்கு நாமே பேசிக் கொண்டிருந்தால் போதாது. இதை வீடுகள் தோறும் ஒவ்வொருவர் வீட்டிலேயும் சொல்ல வேண்டும். குறிப்பாக நம்முடைய தாய்மார்கள் பக்கத்து வீட்டிலே போய் ஊர் நாயன் பேசுவதை விட அவன் அப்படி, இவன் எப்படி, இவர் எப்படி, அவன் எப்படி, அவள் அந்த நகை போட்டிருக்கா, இவன் நகை போட்டிருக்கா, பட்டு சேலை கட்டிருக்கா, பட்டு பாவாடை வச்சிருக்கா, பூவை பாரு, பொட்டை பாரு, நகையை பாரு, அது இதுன்று பேசுறதை விட இந்த ஆட்சியில் ஏறி போயிருக்கிற அவலங்கள், கொடுமைகள், விலைவாசி உயர்வு, இவைகளையெல்லாம் நீங்கள் ஒவ்வொருவருக்கும் எடுத்து சொன்னால் பயனுள்ளதாக இருக்கும். நம்முடைய கழக நண்பர்கள் கூடுகிற இடங்களில் ஒரு நாளைக்கு ஒரே விரட்டப்படுவீர்கள், வீட்டுக்கு போவீர்கள், பின்விளைவுகள் என்னவாக இருக்கும் என்பதை எண்ணி பார்த்து நல்லாட்சி நடத்துவதற்கு எடப்பாடியார் சொல்லுவதை கேட்டு செயல்படுவதற்கு உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள் என்று பணிவோடு கேட்டு எடப்பாடியாருடைய அன்பான வேண்டுகோளுக்கு அண்ணன் அன்பழகனுடைய தலைமையில் நடைபெறுகிற இந்த வெற்றி கண்டன ஆர்ப்பாட்டம் நமக்கு வெற்றி தருகிற ஆர்ப்பாட்டமாக அமைய வேண்டும் என்பதை நல்ல நேரத்தில் எதிர்த்து சொல்லி வருகிற இந்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். வணக்கம்.